அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் SS நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம், இந்த இடுப்புக்கு கீழே உள்ள கால்களுக்கு எப்படி பயிற்சி தர வேண்டும், இந்த கால்களுக்கு பயிற்சி தருவதனாலே நமக்கு என்ன நன்மைகள், இந்த கால் பயிற்சியினாலே நாம் எப்படி நன்றாக ஆரோக்கியமாக இருக்க முடியும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவில் பாருங்கள், கீழார பாருங்கள். முதலாவது நேராக நில்லுங்கள். உங்களுடைய கால்களுக்கு பயிற்சி தரணும். உங்கள் கால்களை ஃப்ரீனஸ் பண்ணணும். அதாவது ஒரு காலை மேலே உயர்த்தி இந்த பாதத்தை நன்றாக ஃப்ரீ பண்ணுங்கள். பாருங்கள், அதே போல் நன்றாக ஃப்ரீ பண்ணுங்கள். அடுத்தது அந்த காலை கீழே வைத்துக்கொண்டு இன்னொரு காலை நன்றாக ஃப்ரீ பண்ணுங்கள். நல்லா ஃப்ரீ பண்ணிட்டீங்க. இப்போது உங்களுடைய முட்டிக்கு ஒரு பயிற்சி. இரண்டு கைகளையும் கீழே அந்த முட்டியில் வைத்து, அதாவது உங்களுடைய உள்ளங்கை முட்டியில் படும்படி வைத்துக்கொண்டு வலது பக்கம் ஒரு மூன்று சுழற்சியும் இடது பக்கம் ஒரு மூன்று சுழற்சியும் சுழற்ற வேண்டும். இது செய்கிறாங்க பாருங்கள், அது போல் செய்யுங்க. அதுக்கடுத்தது நேராக நில்லுங்கள். நேராக நின்று கொண்டு உங்களுடைய கால்களை இரண்டு பக்கத்துலேயும் மேலும் கீழும் இப்படி மேலும் கீழுமாக இப்படி அசைக்கணும். அதோ கீழே செய்கிறாங்க பாருங்கள், அதே போல் தான் உங்களுடைய கால்களை அப்படி வளைந்து கொடுத்து நிமிர்த்த வேண்டும். அப்படி செய்யும்பொழுது இந்த இடுப்பு பகுதியில் நமக்கு ஏற்படுகின்ற ஏற்படக்கூடிய அந்த பிடிப்புகள் விடுபடும். இந்த பிடிப்புகள் விடுபட்டாலே நம்மால் நன்றாக ஃப்ரீயாக சுலபமாக உட்காரவும் சுலபமாக எழுந்து கொள்ளவும் சுலபமாக நடப்பதற்கும் இது ஒரு நல்ல பயிற்சி. இதை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த பயிற்சியை செய்வதனால கீழே செய்கிறது போல் உங்களுடைய கால்களுக்கான பயிற்சி இது. இன்னும் நிறைய இருக்கிறது. நாம் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு மூன்று பயிற்சிகளை மட்டும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். கீழே செய்வது போல இந்த பயிற்சிகளை மட்டும் நீங்கள் தினந்தோறும் காலை மாலை இரண்டு வேளையும் செய்து வந்தால் உங்களுடைய கால்களுக்கு பலம் கிடைக்கும். அதுக்கடுத்தது உங்களுடைய நடை, அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்தில் உங்களுடைய கால்களை இப்படி வளைத்தும் இப்படி வளைத்தும் இப்படியும் இப்படியும் நடக்க வேண்டும். அது நடந்து காட்டுறாங்க பாருங்கள். அதுபோல் செய்யும் பொழுது உங்களுடைய பாதம் நன்றாக வளைந்து கொடுக்கும் தன்மை ஏற்படுகிறது. இந்த பாதத்திற்கு தேவையான இரத்த ஓட்டம் சரியாக வந்து சேருகிறது.
அதனால் உங்களுக்கு வலி இல்லாமல் இருக்கும். நடக்கும்போது வலி இருக்காது. கொஞ்ச நேரம் நின்றால் கூட ஒரு சிலருக்கு முடியவில்லை, வலிக்கிறது என்று சொல்லுகிறதை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் இந்த இது போன்ற பயிற்சிகளை நீங்கள் செய்யும்போது உங்களுடைய கால்கள் பலம் பெறும். கால்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் சீராக செயல்படும். அதனால் இந்த பயிற்சியை நீங்கள் தினமும் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் உங்களை வந்து சேரும். ஏன்னா கால் நல்லா இருந்தால் தான் நம்ம எங்கே வேண்டுமானாலும் நாம் நினைக்கும் நேரத்தில் நினைக்கும் இடங்களுக்கு செல்வதற்கு கால் ரொம்ப முக்கியமான ஒரு உறுப்பு. அதனால் இந்த கால் பயிற்சியை இந்த இடுப்புக்கு கீழார இந்த கால் நன்றாக செயல்படுவதற்கான பயிற்சி இதை செய்து பயனடையுங்கள். இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.